அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களானது கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கடகராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடைசி இருபது நாட்களில் நான்கு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் ஐந்தில் புதன் வக்ர பெயர்ச்சியும், ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சூரிய பகவான் சிம்ம ராசியிலும், ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி கடகத்திற்கு புதன் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்கு மாறுகிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறில் மிதுன ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியும் நடக்கிறது. புனர்பூசம் பாதம் நான்கு, பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கடகராசி. கடகராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சூரியன் புதன் வக்ர நிலையிலும், தைரிய வீரியஸ்தனத்தில் கேது, அஷ்டமஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், பாக்கியஸ்தனத்தில் ராகு, லாபஸ்தனத்தில் செவ்வாய் குரு, அயனசைன போகஸ்தனத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் அமைந்திருக்கிறது. கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தனத்திலிருந்து தைரிய வீரியஸ்தனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் லாபஸ்தனத்திலிருந்து அயனசைன போகஸ்தனத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார். கடந்த சில பல மாதங்களாகவே தொடர்ச்சியாக பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொண்டு வந்த கடகராசிக்காரர்களுக்கு இனி நிம்மதி பெருமூச்சு விடும் நாட்களாகவே அமைந்திருக்கின்றது. சுப காரிய தடைகள் நீங்கும், குடும்பத்தில் இருந்த சண்டைகள் நீங்கி மகிழ்ச்சி நிலவும். கடன் பிரச்சனை, குடும்பத்தினர்களுக்கு உடல்நல பாதிப்புகள் உள்ளிட்டவையும் குறையும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் நீங்கி வருமானமும் சேமிப்பும் அதிகரிக்கும். திருமணமாகாமல் தடைகள் ஏற்பட்டு வந்த கடகராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடும் வாய்ப்பும் இருக்கிறது. இருப்பினும் அஷ்டம சனி நடப்பதால் முக்கிய முடிவுகளை அஷ்டம சனி பெயர்ச்சிக்கு முடியும் வரை எடுக்காமல் இருப்பது நல்லது. திடீரென்று பண வரவும் அதிர்ஷ்டமும் பொருளாதார ரீதியிலாக உங்கள் சேமிப்பையோ நகை வாங்கும் சூழலையோ ஏற்படுத்தும். அதே போலவே நிலம் மற்றும் ஏற்கனவே செய்திருந்த முதலீடுகளிலிருந்து பணவரவு ஏற்படும்.
கிரகங்களின் சஞ்சாரம் கடகராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், மனக்கசப்புகள் உள்ளிட்டவற்றை போக்க உதவும். ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானமும் பொருளாதாரமும் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதாலும் அலங்கரிப்பதில் செலவு செய்வீர்கள். சகோதரர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். அஷ்டம சனியால் இல்லற வாழ்வில், திருமண வாழ்வில் பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொண்டு வந்த கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் புதன் சஞ்சாரம் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளை குறைத்து இணக்கத்தை அதிகரிக்கும். குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் அமையும். கடகராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடும். வேலையில் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும் அல்லது புதிய வேலை தேடுபவர்களுக்கு மூன்றாவது வாரம் வரை சாதகமான காலமாகும். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்களுக்கு இது பொற்காலமாக அமைந்திருக்கின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல மாதமாக இருந்தாலும் வியாபாரம் செய்பவர்களுக்கு சாதாரணமாக இருக்கும். புதிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். வணிக விரிவாக்கம் செய்வது அல்லது வேறு இடத்திற்கு மாற்றுவது உள்ளிட்டவை பெரிய நஷ்டத்தை உங்களுக்கு உண்டாக்கலாம். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு, குறிப்பாக சீருடை பணி சார்ந்த வேலைகளில் இருப்பவர்களுக்கு அற்புதமான மாதமாகும். கடகராசிக்கு பெரும்பாலான விஷயங்கள் சாதகமாகவே இருக்கின்றனர். முதலீடுகள் செய்வதை குறிப்பாக வியாபாரிகள் அகலக்கால் வைப்பதை தவிர்க்க வேண்டும். பங்கு சந்தையில் முன் அனுபவம் இல்லாமல் பெரிய தொகை முதலீடு செய்தால் நஷ்டம் ஏற்படலாம். குடும்பத்திலும் தனிப்பட்ட விதத்திலும் வாழ்க்கை துணையோடு இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சியாக மாறுவது மற்றவர்களுக்கு பொறாமையை ஏற்படுத்தும். எனவே உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்பதை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தாமல் இருப்பதும் நல்லது. கண் திருஷ்டியால் பாதிப்புகள் ஏற்படலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. உடல் ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை கழுத்து வலி, தோள்பட்டை வலி உள்ளிட்ட எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதும் உடற்பயிற்சி செய்வதும் அவசியம். அடுத்ததாக பாதம் நான்கு புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் என்று சொல்ல வேண்டும். லாபஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். செயல்களில் லாபத்தை அதிகரிப்பார். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளையும் அகற்றுவார். பணியாளர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் இல்லாமல் செய்வார். பிள்ளைகள் நிலையில் உயர்வை வழங்குவார். குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுந்த வரனையும் தந்தருளுவார். உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிப்பார். இதுவரை உத்தியோகம், தொழில் ஆகியவற்றில் இருந்த நெருக்கடிகளையும் இல்லாமல் செய்வார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு, இடமாற்றம் போன்றவை இந்த காலத்தில் கிடைக்கும்.
இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உடல்நிலையில் ஏற்பட்ட பயம் போகும். மருத்துவ சிகிச்சைக்கு நோய்கள் கட்டுப்படும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வரும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பணி உயர்வுக்காக காத்திருந்த பெண்களின் கனவு நனவாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படும். அதிர்ஷ்டமான நாட்கள் ஆகஸ்ட் இரண்டு, மூன்று, பதினொன்று மற்றும் பனிரெண்டு. அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்வில் திருப்பு முனையை உண்டாக்கும் மாதமாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கி வந்த உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த பயம் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். பிறரின் கட்டுப்பாட்டிற்குள் அடங்கியிருந்த நிலையில் இனி மாற்றம் ஏற்படும். இனி உங்கள் சுய ஆற்றல் வெளிப்படும். சமூகம் உங்களை உணர ஆரம்பிக்கும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடைகள் விலகி ஆதாயம் உண்டாகும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். உங்களை நிரூபிப்பதற்காக தெளிவாக செயல்படுவீர்கள். திட்டமிட்டு வெற்றி அடைவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு செவ்வாயால் குரு மங்கள யோகம் உண்டாகிறது. உங்கள் செயல்கள் யாவும் லாபமாகும். வருமானம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். காவல், இராணுவம், தீயணைப்பு துறைகளில் பணிபுரிவோருக்கு செல்வாக்கு உயரும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியாவும் வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இரண்டு, எட்டு மற்றும் பதினொன்னு. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்கள் பாக்கிய அதிபதியும் பஞ்சம ஜீவன அதிபதியும் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் வரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த முயற்சிகள் நடைபெறும். நிதி நிறுவனம், வங்கிகளில் டெபாசிட் செய்திருந்த பணம் வட்டியுடன் திரும்ப வரும். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் சஞ்சார நிலையும் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறிய முதலீட்டிலும் பெரிய லாபம் கிடைக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினர்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கூட்டுத் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயமும் உண்டாகும்.
வெளிநாட்டு முயற்சிகள் நிறைவேறும். ஒரு சிலர் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். நண்பர்கள் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மனஸ்தாபத்துடன் பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் ஒன்றிணைவார்கள். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை வந்து சேரும். அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் இரண்டு, ஐந்து, பதினொன்று மற்றும் பதினான்கு. கடகராசியை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களானது நீங்கள் மேற்கொள்கின்ற பயணங்கள் உங்களுக்கு சிறப்பான வெற்றியை கொடுக்கும். நடுவில் உங்களுக்கு பெரிய செலவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக செலவு செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். யாரிடமும் வாக்குவாதம், சண்டையிடுவதை தவிர்க்க வேண்டும். பருவகால நோய்கள் ஏற்படும் என்பதால் கவனம் தேவை. ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. மேலும் பரிகாரமாக தினமும் காலையில் நீராடியதும் சூரிய வழிபாடு செய்வதும், வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு வில்வார்ச்சனை செய்து வழிபட்டு வருவது நன்மையை தரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.